RCB விவகாரம் IPS அதிகாரி மத்திய அரசை நாடியிருக்கிறார். இது தொடர்பாக தகவல்களை வழங்க இணைகிறார் செய்தியாளர் பாரதி ராஜா. பாரதி ராஜா, நம்ம எல்லாருக்கும் தெரியும், ஆர்சிபியோட அந்த வெற்றி கொண்டாட்டத்தில் பதினோரு பேர் உயிரிழந்து விட்டார்கள். அந்த வழக்கில் மாநில அரசு, கர்நாடகா அரசு போலீஸ் கமிஷனரையே சஸ்பெண்ட் செய்திருந்தார்கள். இந்த வழக்கில் லேட்டஸ்ட் என்ன?
தயானந்த் மட்டுமல்ல, கூடுதல் ஆணையராக இருந்த விகாஸ் குமார், அதே போல இணை ஆணையர், இன்ஸ்பெக்டர் என மொத்தம் ஆறு அதிகாரிகள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்காங்க. இதுல ஒரு அதிகாரி தான் விகாஸ் குமார். இவர் பெங்களூர் நகரோட கூடுதல் ஆணையராக இருந்தார். இவர் தற்போது மத்திய நிர்வாக தீர்ப்பாயம், அதாவது சிஐடி அணுகியிருக்கார். என்ன கேட்டிருக்காருன்னா, இந்த கூட்ட நெரிசல் சம்பவத்துல தாங்கள் மீது தவறு இருப்பதாக கர்நாடக அரசு நடவடிக்கை நடவடிக்கை எடுத்திருக்கு. ஆனா இது தொடர்பா எங்ககிட்ட எந்த விளக்கமுமே கேட்காம எங்களுக்கு தண்டனை அறிவிச்சிருக்கு. எனவே இந்த தண்டனையை ரத்து செய்யணும், மீண்டும் என்னை அந்த பதவியில் அமர வைக்க உத்தரவு பிறப்பிக்கணும் அப்படின்னு கேட்டிருக்கு. இந்த மனு விரைவில் விசாரணை விசாரணைக்கு வர இருக்கு. அப்போது கர்நாடக அரசு சார்பில் ஆஜராகி விளக்கம் அளிக்கணும். விளக்கம் சரியாக இல்லாத பட்சத்தில் மீண்டும் அவரை பணியில் அமர்த்த கூட வாய்ப்பு இருக்கிறது. சலீம்.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி பாரதி ராஜா.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.